கனி தரும் காலம் அன்றோ, இனியும் தாமதமே. கனி தரும் காலம் அன்றோ, இனியும் தாமதமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டு பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். சில விதையோ நல்ல நிலத்தில் விழுந்தது, சிலது நூறாகவும் சிலது அறுபதாகவும் சிலது முப்பதாகவும் பலன் தந்தது என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்தின் நாட்களில் விதைக்கிறவனை குறித்ததான அந்த உவமையில நான்கு விதமான நிலங்களை குறித்து கர்த்தர் போதித்தார். கடந்த நாட்களில் மூன்று விதமான நிலங்களை குறித்து நாம் தியானிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். வழியருகே விதைக்கப்பட்டதான விதைகள், அதிக மண் இல்லாத கற்பாறையில் விதைக்கப்பட்டதான விதைகள், முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டதான விதைகள், இன்றைய நாட்களிலும் கூட நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டதான விதைகளை குறித்து தியானிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்வாராக. இந்த நான்கு விதமான நிலங்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான ஜனங்களுடைய நான்கு விதமான இருதயம் கொண்டவர்களை குறித்து மிகவும் அழகாக கர்த்தர் தெரியப்படுத்துகிறார். இதில் நம்முடைய இருதயமாக அந்த நிலமானது அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாட்களே நாம் அறிந்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன காரியத்தை சரி செய்ய வேண்டுமோ அவைகளை சரி செய்து கர்த்தருக்கென்று கனி கொடுக்கும்படியாக, கர்த்தருக்கென்று இன்னும் அதிகமாக எழும்பி பிரகாசிக்கும்படியாக கர்த்தர் நாட்களை கிருபை செய்வாராக. இங்க வாசிக்கிறோம், சில விதையும் நல்ல நிலத்தில் விழுந்தது, சிலது நூறாகவும் சிலது அறுபதாகவும் சிலது முப்பதாகவும் பலன் தந்தது என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் வசனத்தை கேட்கிறவர்களும் உணர்கிறவர்களுமாக காணப்படுகிறார்கள். ஆகையால் மிகுந்த பலன் கொடுக்கிறவர்களாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்வார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய இருதயங்கள் நல்ல நிலங்களாய் காணப்பட வேண்டும். நம்முடைய பிரியம் கர்த்தருடைய வேதத்தில் காணப்படும் காணப்படுகிறதான பொழுது நாம் செய்கிறதான சகல விதமான காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க செய்கிறவராய் காணப்படுகிறார். கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி நாம் செய்கிறதான பொழுது நீங்கள் எந்த எப்படிப்பட்ட சூழ்நிலையில காணப்பட்டாலும் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தருடைய வார்த்தை பேதைகளை ஞானியாக்கும், அவர் வசனத்தை அனுப்பி ஒவ்வொரு நாட்களும் நம்மை குணமாக்குகிற தேவனாய் காணப்படுகிறார். இதனால கர்த்தருடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏற்றுக்கொண்டு தேவ சமூகத்தில் நாம் பரிபூர்ணமாக அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். வார்த்தையினுடைய வெளிச்சத்தில் நடக்கும்படியாக தெய்வ சமூகத்தில் நாம் தீர்மானம் எடுப்போம். அப்பொழுது நாம் கனி கொடுக்கிற விருட்சங்களைப் போல இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை ஓங்கி வளர செய்ய கர்த்தர் கிருபை செய்வார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையானது நூறாகவும் சிலது அறுபதாகவும் சிலது முப்பதாகவும் பலன் கொடுத்தது. நம்முடைய இருதயமாகிய நிலம் எப்படிப்பட்ட நிலமாய் காணப்படுகிறது? ஒருவேளை நம்முடைய நிருதய இருதயமானது அதிக மண் இல்லாத கற்பாறையில் விதைக்கப்பட்ட இந்த விதையை போல் காணப்படுகிறதா? அல்லது முள்ளுள்ள இடங்களைப் போல காணப்படுகிறதா? அல்லது வழி அருகே விதைக்கப்பட்ட அந்த விதை போன்ற அந்த நிலத்தை போல் காணப்படுகிறது என்றால், ஆண்டவரே, எங்களுக்கு இப்படிப்பட்ட நிலம் வேண்டாம். எங்களுடைய இருதயம் எப்படிப்பட்ட நிலமாக இல்லாதபடிக்கு நல்ல இருதயத்தை தாரும். நல்ல நிலத்தில் விதைக்கப்படுகிறதான விதைகள் அது அதிக பலன் கொடுக்கிறது. அது முப்பதாகவும் நூறாகவும் அறுபதாகவும் பலன் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில பலன் கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமானால் நம்முடைய இருதயம் நல்ல நிலமாக வாழ வேண்டும். நல்ல நிலத்திலே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து நம்முடைய வாழ்க்கையிலே பலனை கொடுக்க வேண்டுமானால் நாம் கர்த்தருக்கு பிரியமாக வாழ வேண்டும். அவருடைய சித்தம் செய்ய வேண்டும். எப்பொழுதும் அவருடைய நாமத்துக்கு மகிமையாக ஜீவிக்க வேண்டும். இப்படி வாழ்கிறதான பொழுது நிச்சயமாய் நாம் பலன் கொடுப்போம், நல்ல நிலங்களாய் மாறுவோம். கர்த்தர் அதுக்கு கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் எங்கள் அன்பு நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகள் நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் கொடுத்து என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலமாக எங்கள் வாழ்க்கையை கர்த்தர் நீர் மாற்றுவீராக. நாங்கள் அந்த பூமிக்குள்ள வாழ்க்கையில ஆண்டவரே, நாங்கள் கனிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை, பலன் கொடுக்கிற வாழ் வாழ்க்கை அப்பா, உமக்கு பிரியமாக வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை தகப்பனை நீங்க ஒவ்வொருவருக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏதோ கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து விட்டு நாங்கள் கடந்து செல்வதற்கல்ல தகப்பனை, நீர் எங்களை அழைத்ததன் ஒரு நோக்கம் உண்டப்பா. அந்த நோ நோக்கத்தையும் சித்தத்தையும் அறிந்தவர்களாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் அநேகரை அப்பா உமக்கு நாங்கள் ஆதாயம் செய்கிறவர்களாக, இந்த பரலோக ராஜ்யத்தில் அநேகரை கூட்டி சேர்க்கிறவர்களாக தகப்பன் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து கர்த்தர் வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென் அல்லேலூயா. போய் கனி கொடுங்கள். ஆமென் அல்லேலூயா. போய் கனி கொடுங்கள்.